Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பெண்களுக்கான எதிர்கால தொழில் ஐடியா பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தொழிலை மட்டும் செஞ்சு பாருங்கள், அசால்ட்டாக மாதம் 30,000 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். நம் முன்னோர்களோட காலத்தில் பெண்கள் எல்லாருமே வீட்டோட இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த காலத்தில் பெண்கள் இல்லாத துறையே இல்லை, எல்லா துறையிலையுமே இருக்கிறாங்க. ஆனாலும் சிலரது வீட்டில் பெரியவங்க குழந்தைங்க இருப்பாங்க, அவங்கள பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இதனால் வேலைக்கு போக வேண்டாம், வீட்டில் உள்ள வேலையை மட்டும் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நபர்கள் வீட்டில் இருந்து செய்யக்கூடிய தொழில்கள் ஏதாவது இருந்தால் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருந்து என்ன தொழில் செய்யறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால தான் இந்த பதிவில் பெண்கள் வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய தொழிலை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் cloudkitchen தொழில் பற்றி தான் பார்க்க போகிறோம். cloudkitchen அப்படிங்கிறது ஹோட்டல் அப்படிங்கிறத சுருக்கி கிச்சனில் செட்டப் பண்ணி அதுலேயே உணவுகளை சமைச்சு அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் உணவுகளை டெலிவரி செய்கிறது தான் cloudkitchen. இப்போது இதோட வகைகளை பற்றி பார்க்கலாம். independentcloudkitchen, இதில் ஒரு கிச்சன் செட்டப் இருக்கும். இதில் ஏதாவது ஒரு டைப் உணவு மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அடுத்ததா multibrandcloudkitchen, இதில் ஒரு கிச்சன் செட்டப் இருக்கும், ஆனால் பல ஹோட்டலோட செட்டப் இருக்கும். foodaggregators cloudkitchen, இது ஒரு cloudkitchen செட்டப்பில் இருக்கும். ஆனால் கஸ்டமர்கள் என்ன உணவு கேட்குறாங்களோ அந்த உணவுகளை தயார் பண்ணி ஆன்லைன் மூலமாக, அதாவது deliveryaggregators மூலம் டெலிவரி பண்ணுவாங்க. அடுத்ததா fullyoutsourcecloudkitchen, இது ரா மெட்டீரியல்ஸ் இருக்கும், ஆர்டர் வரும்போது ப்ரிப்பேர் செஞ்சு டெலிவரி பண்ணுவாங்க. அடுத்ததா homecloudkitchen. இந்த cloudkitchen அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் யாராவது நல்லா சமைப்பாங்க அப்படின்னா அவங்களால ஹோட்டல் வச்சு தொழில் செய்ய முடியாது அப்படின்னா cloudkitchen வச்சு சம்பாதிக்கலாம். தொழிலோட டிமாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உணவு தொழில் அப்படின்னாலே அதுக்கான டிமாண்டுங்கிறது எப்பவுமே இருக்கும். அதுவும் எல்லாமே ஆன்லைன் உலகமாக மாறிடுச்சு. இப்போது cloudkitchen தொழிலுக்கு நல்ல வரவேற்பு கூட கிடைக்குது. ஆனால் வருங்காலத்தில் அதுக்கான டிமாண்ட் இருக்கும். இந்த தொழில் செய்யறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொழிலை நீங்கள் வீட்டில் இருந்தே தொடங்கலாம். உங்கள் வீட்டில் சின்னதாக இடம் இருந்தாலே போதும். அதாவது உணவு தயார் செய்யக்கூடிய அளவுக்கு இடம் இருந்தாலே போதுமானது. இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா FSSAI சான்றிதழ் இருக்கணும், GST சான்றிதழ் வாங்கியிருக்கணும், NOC சான்றிதழ் வாங்கியிருக்கணும், இதை எப்படி விற்பனை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு ஃபோன் இருக்கணும். அவங்க வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் பண்ணி அது மூலமாக நீங்கள் உணவை டெலிவரி பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஆப் இல்லைன்னா வெப்சைட் க்ரியேட் பண்ணி அது மூலமாக ஆர்டர் பெற்று விற்பனை பண்ணலாம். இதுக்கான வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் அப்படிங்கிறது நீங்கள் விற்பனை செய்யக்கூடிய உணவுகளை பொறுத்து தான் அமையும். மாதத்துக்கு தோராயமாக 30,000 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். வீட்டில இருந்தே சம்பாதிக்கணும், ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள பதிவுகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.